அனைவருக்கும் வணக்கம். கான் கல்விக் கழக காணொலி தமிழாக்க திட்டத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நாம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ண அந்த கூகுள் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, அது இல்லாமல் ஸ்ப்ரெட்ஷீட் மூலியமாக எப்படி நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய ஸ்கிரிப்டை வந்து ஆன்லைன்லேருந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி அக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து வந்திருக்கும். இந்த கூகுள் ஃபார்மில் உள்ள முதல்ல என்னென்ன நம்ம அறிமுகம் கொடுத்துருக்கோமோ அந்த அறிமுகம் எல்லாமே வந்து தெளிவாக படிச்சிருங்க. தெளிவாக படித்ததுக்கப்புறம் அந்த ஃபில் அவுட் ஃபார்ம் அப்படிங்கிற இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான உங்கள் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே வரிசையாக வந்து ஒவ்வொரு கேள்விகளும் இருக்கும். இந்த கேள்விகள் எல்லா கேள்விகளுக்குமே நீங்கள் வந்து பதில் கொடுத்தாகணும். எல்லா கேள்வியுமே வந்து மேண்டேட்ரியான கேள்வி தான். இதுக்கு உங்களுக்கு தெரியும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் எல்லாமே இருக்கும். தெரியும்னா தெரியும்னு சொல்லலாம், தெரியல அப்படின்னா தெரியல அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு கேள்விகளுமே ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்குமே நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன், அதனால் இப்படி இருக்குது. எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு செஷனுக்கு போகும். இந்த செஷன் எதுக்காக அப்படின்னா இதில் மேலேயே நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம், பாடவாரியான மொழிபெயர்ப்பு இணைப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இங்கே உள்ளதுக்கு எதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணுங்கிற அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது உள்ளது எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குரிய டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய ஸ்கிரிப்டுக்கான ஸ்ப்ரெட்ஷீட் லிங்க், டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டியதுக்கான லிங்க் இங்கே இருக்கும். இதை நீங்கள் வந்து காப்பி பண்ணி வேர்ட் டாக்குமெண்ட்லேயோ இல்லை நோட் பேட்லேயோ வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்கிரிப்டும் பார்க்கும்போது இங்கேருந்து நீங்கள் வந்து லிங்க் எடுத்து அப்டேட் நீங்கள் இது இந்த ஸ்ப்ரெட்ஷீட் மூலயமா போய் உங்களுக்கு தேவையான ஸ்கிரிப்டை நீங்கள் பார்த்து எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஜஸ்ட் காப்பி மட்டும் பண்ணி ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்லேயோ அல்லது நோட் பேட்லேயோ நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மேக்ஸ் நான் டீச்சர் அப்படின்னா மேக்ஸை வந்து நான் காப்பி பண்ணி ஜஸ்ட் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ சயின்ஸ் டீச்சர் அப்படின்னா சயின்ஸ்க்குரியதை, எக்கனாமிக்ஸ்க்குரியவனா எக்கனாமிக்ஸ்க்குரியவங்க, அறிவியல் க கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா கணினி அறிவியல், இங்கிலீஷ் டீச்சர் அல்லது தமிழ் டீச்சர் என்னால் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸ்லாம் பண்ண முடியும், நான் ஒரு விஷயத்தை பற்றி நல்லா வர்ணனை பண்ணுவேன் அப்படின்னா இந்த கலை மற்றும் வரலாறு. இதில் வந்து கலை மற்றும் வரலாறுல ஒரு படங்களை பற்றி தெளிவுரை இருக்கும், ஒரு ஒரு போர்ட்ரேட் ஒரு டிராயிங் இருக்கும், அந்த டிராயிங்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து இந்த கலை மற்றும் வரலாறு அப்படிங்கிற லிங்க்ல இருக்கும். இந்த மொழிபெயர்ப்பு வழிகாட்டி அப்படிங்கிறது எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும், டிரான்ஸ்லேட் பண்ணும்போது என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த மொழிபெயர்ப்பு வழிகாட்டி அப்படிங்கிற லிங்க்ல இருக்கும். இதை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனால் இது ஒரு பிடிஎஃபாக இருக்கும். இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மொழிபெயர்ப்புகள் இருக்குல்ல, இந்த மாதிரி மொழிபெயர்ப்புகளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டில் இருக்கும். இது வந்து ஆல்ரெடி வந்து டிரான்ஸ்லேட் பண்ண ஸ்கிரிப்ட்.
ஆல்ரெடி இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண ஸ்கிரிப்ட் இது. ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரிக்காக சாம்பிளுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து இதெல்லாமே பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து மேக்ஸ் டீச்சர், எனக்கு வந்து மேக்ஸ்க்குரிய வீடியோஸ் நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லிங்கை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. லிங்கை காப்பி பண்ணி வச்சுட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களோட நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிட்டீங்க அப்படிங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்து ஒரு பார்ட். செகண்ட் பார்ட், அந்த லிங்க் நம்ம காப்பி பண்ணி வச்சோம்ல, இப்போ இந்த லிங்க் நம்ம காப்பி பண்ணி வச்சோம்ல, இந்த லிங்க்கை நம்ம காப்பி பண்ணி இந்த மாதிரி இடத்துல நான் ஒரு ஆன்லைனில் போயிட்டு டிரைவ் இதில் நான் போட்டு ஓப்பன் பண்ணுறேன். இந்த லிங்க்கை வந்து அட்ரஸ் பாரில் மேலே வந்து பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ண உடனே எனக்கு இந்த மாதிரி வருது. ஏன்னா எல்லாமே வந்து ப்ளூ கலரில் வருது அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ப்ளூ கலரில் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆல்ரெடி வந்து இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு எடுத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இந்த பிளாக்ல இருக்குல்லங்க, அது மட்டும்தான் யாருமே என்ன டிரான்ஸ்லேட் பண்ண எடுக்கலை அப்படிங்கிறதுக்கான விஷயம். என்னென்னா எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து பார்க்கும்போது யார் யார் எடுத்திருக்காங்க எடுக்கலை அப்படின்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே ஆல்ரெடி டிரான்ஸ்லேட் பண்ண எடுத்த ஸ்கிரிப்ட். இதை வந்து விட்டுறணும். இந்த ஸ்ப்ரெட்ஷீட்டில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீரியல் நம்பர் அப்படின்றதுல இந்த சீரியல் நம்பர் தான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பதிவிடும்போது குழுவுலையோ வாட்ஸ்அப் குழுவில் வந்து பதிவிடும்போது இந்த சீரியல் நம்பரை மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து பதிவிடணும். இதில் வந்து இருக்க ஸ்ப்ரெட்ஷீட்டில் உள்ளதை நான் வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ வந்து எனக்கு தேவையான ஸ்கிரிப்ட் வந்து M T two eight thirty five இந்த ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு தேவை அப்படின்னா இதில் உள்ள ஃபஸ்ட்டு வந்து என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கும், ஏன்னா என்ன டொமைன் அப்படிங்கிறது இருக்கும். அந்த டொமைனுக்குள்ளே என்ன கான்செப்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு இதுலேயுமே இருக்கும், ரெண்டு ஃபீல்ட்லேயுமே இருக்கும். தேர்டு ஒன்ல, அதாவது மூணாவது இருக்கிறது தான் வந்து அந்த யூடியூப் லிங்க்கு, யூடியூப் வீடியோக்கான லிங்க்கு. நாலாவது இருக்கிறது அந்த வீடியோக்கான தலைப்பு. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லிங்கை எடுத்து காப்பி பண்ணிக்கணும். இந்த லிங்கை எடுத்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த லிங்கை வந்து இப்போ இங்கே இருக்கிற லிங்கை வந்து நான் இப்போ காப்பி பண்ணுறேன். இந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு Amara dot O R G Amara dot O R G A M A R A dot O R G அப்படிங்கிற வெப்சைட் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே மேலே சப்டைட்டில் வீடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைன்இன் கேட்கும். உங்கள்கிட்ட வந்து கூகுள் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தாலே போதும். ஜஸ்ட் நீங்கள் உங்கள் மெயில் ஐடி மட்டும் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூகுள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அது அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கும். அமரா அமரா வெப்சைட்டே வந்து உங்கள் நேமில் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த லிங்கை காப்பி பண்ணிட்டு வந்தோம்ல, இந்த லிங்கை காப்பி பண்ணி இங்கே வச்சு பேஸ்ட் பண்ணணும். இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சு பேஸ்ட் பண்ணி பிகின் அப்படின்னு கொடுக்கணும்.
பிகின் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு அடுத்த ஒரு பேஜுக்கு வந்து போகும். இங்கே இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜில் வந்து ஆறு லாங்குவேஜஸ் அப்படின்ட்டு இருக்கு. ஆறு லாங்குவேஜஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆறு மொழிகளில் ஆங்கிலத்திலேருந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்கும். ஆனால் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தமிழுக்கு வந்து மொழிபெயர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஆட் அ நியூ லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல கான்ட்ரிபியூட் அப்படிங்கிற இடத்துல ஆட் அ நியூ லாங்குவேஜ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னே சப்டைட்டில் இன்டூ அப்படிங்கிறது வந்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். சப்டைட்டில் இன்டூ தமிழ்னு இருக்குல்ல, இந்த தமிழை நம்ம கிளிக் பண்ணோம்னா இங்கே போகும். அடுத்து வந்து தமிழை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இது எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். எடிட்டிங் இன் தமிழ்னு இருக்குல்ல, இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன இதுக்குரிய வீடியோ நீங்கள் மேலே இதுக்கு மேலே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். என்ன இருக்குது, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் மேலே பார்த்துக்க முடியும். கீழே வந்து அதுக்குரிய நீங்கள் வந்து என்ன இதுவோ அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி போடலாம். எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும், என்ன மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி வந்து கைட்லைன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். எப்படி மொழிபெயர்ப்பு வழிகாட்டியில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் வந்து இந்த இடத்துல ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு வழியும் இருக்குது. இதில் வந்து எனக்கு முழுக்க முழுக்க என்னால் இணையத்தில் உட்காந்து மொழிபெயர்ப்பு பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு சிம்பிளான ஒரு வழி இருக்குது. அதையும் நான் எப்படி அப்படிங்கிறத நான் இதில் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் டிரான்ஸ்லேஷன் பண்ணி முடித்த உடனே இந்த இடத்துல வந்து சேவ் டிராஃப்ட் அப்படின்னு இருக்கும். சேவ் டிராஃப்ட் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து ஃபைல் சேவ் ஆகும். ஸோ அதையும் வந்து மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபுல்லாக என்னால் டிரான்ஸ்லேட் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்னா இங்கிலீஷ் அப்படியே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து இங்கிலீஷ் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் போயிட்டு நீங்கள் கீழே அந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த டவுன்லோடு அப்படிங்கிற ஆப்ஷனில் இந்த எஸ்ஆர்டி அப்படிங்கிற ஃபைலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபைல் வந்து டவுன்லோட் ஆப்ஷனில் கேட்கும். இப்போ எனக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் ஆகிடுச்சு. இந்த ஃபைல் ஓப்பன் ஆகிறது வந்து நோட் பேடில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல் ஓப்பன் ஆகிறது உங்களுக்கு நோட் பேடில் ஓப்பன் ஆகும். நோட் பேடில் ஓப்பன் ஆகும்னா இப்படி தான் இந்த மாதிரியான இதில் தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே கொடுத்துருக்கிறது இந்த ஒன் அப்படிங்கிறது சீரியல் நம்பர், இந்த செகண்டில் இருக்கிறது வந்து டைம் டூரேஷன். ஸோ இதை நீங்கள் வந்து அப்படியே வந்து மொழிபெயர் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது இணையத்தில் பண்ண முடியாமல் இல்லை என்னால் ஸ்கிரிப்டை டவுன்லோட் பண்ணி நான் ஹேண்ட் ரிட்டனாக எழுதி தரேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து இதை ஹேண்ட் ரிட்டனாக எழுதும்போது இந்த இந்த டைம் டூரேஷன் இந்த மூணு அதுக்கு கீழே இருக்க இந்த ஜீரோ ஜீரோ நாலு எழுநூற்றி எண்பது அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வெறும் டெக்ஸ்ட்டை மட்டும் இந்த V one V two all the way to V K there are a basic for V A அப்படின்னு இருக்குல்ல, இதை மட்டும் நாம் வந்து கான்செப்ட் மாறாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரிகிற மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணால் போதும், சரிங்களா? இல்லை இதுலேயும் எனக்கு வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு வழியும் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் யூடியூப்பில் போய் யூடியூப்பில் போயிட்டு இந்த லிங்கை பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோமோ அந்த வீடியோ வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோமோ அது ஓப்பன் ஆகும். இங்கே வந்து இந்த மோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மோர் ஆப்ஷனில் டிரான்ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த டிரான்ஸ்கிரிப்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கிரிப்ட் எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் என்ன ஸ்கிரிப்டை வந்து எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே இங்கே வந்துடும். இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் காப்பி பண்ணி ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டில் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் இப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போதும் மேலே வந்து ஒரு நம்பர்ஸ் வரும். Zero zero zero, zero point zero four, zero point sixteen அப்படிங்கிற நம்பர் வரும். இதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸ்கிரிப்ட் எழுதும்போது மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் இங்கே இருக்க லைன்ஸை மட்டும், அதாவது வ வரிகள் இருக்குல்ல, இந்த வரிகளை மட்டும் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணால் போதும். மேத்தமேட்டிக்ஸில் ஈக்குவேஷன்ஸ் நிறையா வரும், அதே மாதிரி நம்பரும் நிறையா வரும். அந்த நம்பர் நீங்கள் அந்த கணக்கில் உள்ள நம்பரை அப்படியே வந்து மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? இதையும் இந்த நம்பரையும் அந்த நம்பரையும் போட்டு குழப்பிக்கூடாது. இந்த இங்கே கூடிய இங்கே வரக்கூடிய எண்களையும் அங்கே வரக்கூடிய எண்களையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. இந்த எண்கள் இப்போ நான் மார்க் பண்ணுற இந்த ப்ளூ கலரில் வர எண்கள் எல்லாமே வெறும் டைம் டூரேஷன். இதை நீங்கள் மென்ஷன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயும் ஸ்கிரிப்டை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இல்லை ஆன்லைன் இணைய வசதி இல்லை, இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி, ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்கிரிப்டை இந்த மாதிரி ரெண்டு வழிகள்லையும் அமரா டாட் ஓஆர்ஜிலையும் டவுன்லோட் பண்ணியும் ஹேண்ட் ரிட்டனாக எழுதி நீங்கள் எனக்கு அனுப்ப ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணலாம். இல்லை யூடியூப்பில் போயிட்டு எனக்கு சிம்பிளாக இருக்குது, நான் யூடியூப்லேயே எடுத்துக்கிறேன் அப்படின்னா யூடியூப்பில் போய் நீங்கள் வந்து அந்த ஸ்கிரிப்டை காப்பி பண்ணி நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்டையும் ஒரு தடவை நல்லா வாசிச்சிருங்க. அதே மாதிரி வீடியோவையும் முழுக்க ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா என்ன கான்செப்டை பற்றி நம்ம பேச போகிறோங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். ஒவ்வொரு டிரான்ஸ்லேட் பண்ணும்போதும் முன்னாடி, அதாவது அந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழில் இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன அறிமுகம் இருந்தால் நல்லாயிருக்கும். நன்றி.